நவம்பர் 1 ஆரம்பிச்சுன்னா எனக்கு வந்து plum cake order வர ஆரம்பிக்கும். நான் ஆன்லைனில் தான் அதிகமாக பிஸ்னஸ் பண்ணுறதுனால நமக்கு இந்த கொரியர் பண்ண வேண்டியது தான் வேலை அதிகமாக இருக்கும். அது நவம்பர்லேயே ஆர்டர் பண்ண ஆரம்பிப்பாங்க. நவம்பர் மந்தே நம்ம கொரியர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா தான் டிசம்பர் வந்து ஒரு 10க்கு மேலே நான் ஃப்ரீ ஆகிடுவேன். அப்போ ஊரில் வர்ற ஆர்டரை செஞ்சு கொடுக்க முடியும். அதுக்கேற்ற மாதிரி செஞ்சிடுவேன். நேற்று நைட்டு ஒரு 11 மணி வரை பேக்கிங் எனக்கு போயிட்டு இருந்துச்சு. plum cake செஞ்சது தான். அது எல்லாமே பொங்கி அப்படியே ஊற்றிடுச்சு எனக்கு. ஏன்னா நான் வாங்கி வச்சிருக்க மோல்டு கொஞ்சம் சின்னதாக இருக்கா, அதனால எனக்கு வந்து நான் மாவு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணுறதுனால அது அப்படியே பொங்கி நுரைச்சி ஊற்றிடுச்சு. அது பெரிய வேலையாக இருந்துச்சு. நைட்டு க்ளீன் பண்ண முடியலை, ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும் அவன். அவன் ஆறுற அளவுக்கு டைம் எல்லாம் கிடையாது. வீட்லேயும் வேறு ஒர்க் இருந்துச்சு அப்படிங்கிறதுனால நான் போட்டுட்டு போயிருந்தேன். காலையில வந்து பார்த்தா அது ஒரு கரை மாதிரியா இருந்துச்சு. அதை க்ளீன் பண்ணுறதே எனக்கு ஒரு பெரிய வேலையாக இருந்துச்சு. அதை க்ளீன் பண்ணி அவனை நீட்டாக்கிட்டேன். வாரத்தில் ஒரு நாள் அவன் கண்டிப்பாக நம்ம க்ளீன் பண்ணணும், இல்லைன்னா அவன்லேருந்து ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். நம்ம அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணுற மாதிரி தான் அழுக்கு அப்படியெல்லாம் இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த பேக்கிங் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவன் வாங்கி ஒரு 3 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 3 வருஷமாக அவன் இப்படி மெயின்டைன் பண்ணுறதுனால தான் இப்படி இருக்குது. ஒரே நேரம் 2 கிலோ வரைக்கும் plum cake பேக் பண்ணி எடுப்பேன். காரணம் வந்து என்னோட அவன் ஒரு 60 லிட்டர் அவன். அதனால 2 கிலோ வரைக்கும் தான் பண்ணுறதுக்கு அந்த இடம் எனக்கு பத்தும். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து ஸ்டாண்ட் மிக்சர் கிடையாது, ஹேண்ட் மிக்சர் தான் இருக்குது. ஸ்டாண்ட் மிக்சர் ஒன்று இருந்துச்சு. அது நான் வாங்கி ஒரு 3 மாசத்துலேயே ரிப்பேர் ஆயிடுச்சு. ஒரு பிரபலமான பிராண்ட்லேருந்து வாங்கியிருந்தேன். அவங்க எனக்கு அதுக்கு அது அவங்க கிட்ட நல்லா பேசி பார்த்தேன். அவங்க எனக்கு எந்த விதத்துலையும் ரீஃபண்ட் பண்ணவும் இல்லை, அதை சரி பண்ணி தரவும் இல்லை. சரி பண்ணி தாங்க, மோட்டருக்கான காசு கூட தரேன்னு கேட்டு பார்த்தேன், தரவே இல்லை. அதை பற்றி தனி ஒரு வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஒவ்வொரு இதுலேயும் வந்து அதுக்கப்புறம் மோல்டில் வந்து கொஞ்சம் குறவாக ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். காலையிலேருந்து ஒரு 1/2 கிலோ தான் இது. 1/2 கிலோவுக்கு வந்து 1/2 கிலோவும் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிருக்கேன். கரெக்டாக வெந்து வர்றப்போ வந்து நமக்கு 1/2 கிலோ இருக்கிற மாதிரி இருக்கும். மாவெல்லாம் ரெடி பண்ணிட்டு 1/4 கிலோவும் 1/2 கிலோவும் வேக வைக்கிறேன். மாவெல்லாம் ரெடி பண்ணிட்டு அவனை வந்து 180 டிகிரி செல்சியஸில் 10 மினிட்ஸ் ப்ரீஹீட் பண்ணிட்டு அதில் வச்சு ஒரு 45 மினிட்ஸ் வரைக்கும் வேகும். வெந்ததுக்கு அப்புறமா வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம அதை பேக் பண்ணி கொரியர் பண்ண வேண்டியதுதான். ஸோ இப்படிதான் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு bulk order நம்ம எடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ bulk order தேவைப்படுது, plum cake தேவைப்படுதுன்னா கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.